அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மெய்யன்பர்களே, இன்றைக்கு வள்ளல் பெருமானார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு ஆண்டவராக இளம் இரண்டர கலந்திருக்கக்கூடிய நூத்தி ஐம்பத்தி மூணாவது ஆண்டு திருவிழா. உலகத்திலே மிக புனிதமான அற்புதமான அருளாட்சி வழங்கக்கூடிய வடலூர் மேட்டுக்குப்பம் சித்திவாளாக திருமாளிகளில் இன்றைக்கு வள்ளல் பெருமானார் தன்னுடைய அருளை உலகத்தில் உள்ள அனைவரும் பெற்று கல்வியில் கேள்வியில் கடந்து சிறந்து அன்பு அறிவு ஒழுக்கம் நல்வுறவும் சீலமும் நன்கு அமைப்பெற்று நீவிர் அனைவரும் தீர்க்காயிலும் செல்வ பெருக்கும் நோயற்ற வாழ்வும் நூலோரு கீர்த்தியும் சுபந்துகள் ஞானமும் சித்தியும் பெற்று வாழ்க வாழ்க, மகிழ்ந்து அருள் துணையால் வாழ்க வாழ்க, வளம் பெற வாழ்க என்று இந்த பிறவிலே நோயற்ற முதுமையற்ற மரணமில்லா பெருவாழ் வாழ்வதற்காக அருள் புரியக்கூடிய அற்புதமான தருணம் இது. இந்த சித்திவளாக திருமாளிகை திருவரை தரிசனத்தை கண்ணுற்ற அன்பர்கள் அவங்களுடைய வேண்டிய வரங்கள் எல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் பெருமானாக வள்ளலாகவே வள்ளல் பெருமான் அருள் புரிகின்றார். நீங்கள் எல்லோரும் வள்ளல் பெருமானுடைய அருளை பெற்று வாழ்வில் உன்னத நிலையை பெறுவீர்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அன்பே.
திருவரை தரிசனம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. திருவரை.
வள்ளல் பெருமான் இறைவனோடு இறைவனாக கலந்த நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு திருவரை தரிசனம் இன்று நடைபெறுகின்றது. வள்ளல் பெருமான் தன்னுடைய உடலை மண்ணிற்கோ நெருப்பு நீருக்கோ நெருப்புக்கோ இரையாக்காமல் தெய்வீக காந்த அணுக்களாக மாற்றி இறைவனோடு இறைவனாக அருளாட்சி பண்ணக்கூடிய அற்புதமான திருத்தலம்தான் சித்திவளாக திருமாளிகை. அந்த திருமாளிகையின் திருவரை தரிசனம் என்று இந்த தரிசனத்தை காண்பது கிடைத்திருக்கிற பெயராகும். அந்த பேற்றினை பெற்று எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று சீரும் சிறப்பாக வாழுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க வாழ்க. அன்பே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.